இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லோரி வந்திருக்கு நம்ம சைட்டுக்கு. ஸோ என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sika 215 pack Sika B2 MLDC my company. So verification பண்ணியாச்சு. கம்பெனி எங்களோடது தான். போஸ் ஓகே சொல்லிட்டான். Okay, sini sajalah, sana tak maulah operator. <laughs> So நம்மளோட வேலை என்னென்னா, இந்த ரோட்டில் வந்து டிராஃபிக்கை கிளியர் பண்ணிக்கிட்டு, குவான்டிட்டி, அதாவது எத்தனை பேக் கரெக்டாக வந்திருக்கு அப்படின்றத பார்த்துட்டு, இது ஏதாவது வந்துட்டு என்ன சொல்கிறது, இல்லை பிஞ்சிருக்கா பை அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். இதை ஃபுல்லாக எடுத்து விட்டு பாருங்கள் எவ்வளோ ப்ரொடெக்ஷன்னு. ஏய், நம்ம ஊர்லேயும் இது தாண்டா பண்ணுறாங்க அப்படின்னா சொல்கிறேங்க, எல்லா ஊர்லேயும் இதை தான் செய்கிறாங்க. இருந்தாலும் ஒரு வீடியோ கண்டென்ட் எடுத்து செய்யணும்ல. இந்த ஃபோர்க்லிஃப்ட் ஆப்ரேட்டர் வேலைக்கு பார்த்தீங்கன்னா, ஸோ சம்பளம் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். என் கம்பெனியில் புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கான சேலரி எல்லாமே நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் மலேசியாவில் இருந்தீங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒன்று, அந்த பேலட்டு உடஞ்சிச்சுனாலோ பை பிஞ்சிச்சுனாலோ நம்ம முதலாளி சீனன் வந்து என்ன சொல்கிறது, டிக்ஷனரியில் இல்லாத கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிட்டு போவார். பார்த்துக்கிங்க, வேலை தெரிஞ்சாலும் தான் வேணும். இதுதான் நாங்கள் வேலை செய்கிற இடம். எப்படி இருக்கி? அங்கே தான் நான் தினமும் போயிட்டு சாமி கும்பிடுவேன். டத்தோ கோயில்னு சொல்லுவாங்க. நம்ம சாமியும் இருக்குது, பிள்ளையார், அம்மன் எல்லாமே, முருகன். இது ஒரு சின்ன வீடியோ தான். ஓகே, பாய். வேலை முடிஞ்சு போயிட்டு சைன் பண்ணணும். ஸோ குரூப்லேயும் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருந்தோம். என்ன கம்பெனி, என்ன வந்திருக்கு, எத்தனை பேக் வந்திருக்கு, எத்தனை பேலட் வந்திருக்கு அப்படின்றதையும் நம்ம அப்டேட் பண்ணோம் மெயினாக. அதுக்கப்புறம் போயிட்டு இங்கே போயிட்டு நம்ம சைன் பண்ணிட்டு வர்றது தான். ஸோ நம்ம வேலை முடிஞ்சிருச்சு. சாப் வச்சு சைன் பண்ணி அனுப்ப வேண்டியது தான். டிரைவர் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. நம்ம சாப் பண்ணி சைன் பண்ணியாச்சு. ஓகே பாய் அப்படின்னு அண்ணனை அனுப்பிச்சி விட்ற வேண்டியதான்.